Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் பதிமூன்று திகைப்பளி புதிர் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். தெரியலையே ராமு, என்ன அது? அதுதான் டீச்சிங் ப்ரொஃபஷன் லோகோ ராஜேஷ். ஓ, அப்படின்னா இந்த வண்டி ஏதோ டீச்சரோடதா? டீச்சரோடதாகவும் இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ப்ரொஃபஸர்ஸோடதாகவும் இருக்கலாம். டே ராமு, ரெண்டும் ஒன்று தானே, என்ன பேர் தான் வேற வேற, ஆனா ரெண்டு பேருமே டீச் தானே பண்றாங்க. ஆமா, ஆனா என்ன ஆனா ஆவனான்னுட்டு அப்படி பார்த்தா மங்களம் அக்கா சொன்ன பொண்ணு தானா இந்த புக்கில் இருக்கிற பொண்ணு? டே ராஜா, நீ சந்தேகப்பட்டது சரிதானாடா? ஆ, இதுக்கு தான் நான் ரெண்டும் வேற வேறன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா டீச்சர்னு நினைச்சீங்கன்னா அந்த அக்கா சொன்ன கதையோட ஒத்து பாப்பீங்க. அதே ப்ரொஃபஸர்னு எடுத்துக்கிட்டா தெளிஞ்ச மனசோட மேல படிப்பீங்க, சரிதானே? ராஜேஷ், அவசரப்பட வேண்டாம். ராமு சொல்ற மாதிரியே எடுத்துக்கிட்டு மேல படிப்போம். நீ சொன்ன மாதிரி மனசுல பட்டுட்டா அப்புறம் அதே ஆங்கிள் தான் நம்மளோட தாட்ஸ் எல்லாமே போகும். அடுத்தடுத்த பக்கத்தை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரலாமே. அதுவும் சரிதான் ராஜா அண்ட் ராமு. சரி சரி, வாங்க நெக்ஸ்ட் பேஜுக்கு போவோம். ம், இதோ இந்த பக்கத்துல என்ன எல்லாருமா ரவுண்டா ஒரு பொண்ணை சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. அந்த பொண்ணுக்கு எல்லாருமா என்னென்னமோ தட்டுல வச்சு குடுக்கற மாதிரி வரைஞ்சிருக்கே, ஏதாவது விசேஷமா இருக்குமா? ம், லைவ் ஆரம்பிச்சிருச்சு. ஷ், பாப்போம், பேசாம இருங்க. இந்தாம்மா சாப்பிடு. இது எல்லாமே எங்க காட்டுல விளைஞ்ச சுத்தமான காய்கறிகளும் பழங்களும் தான். எப்பவும் வந்துட்டு சும்மா ஏதோ கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போயிடுவ. ஆனா இன்னைக்கு அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நீ மாசமா இருக்க, சரிதானே தாயி? அட, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? இதை இன்னும் நான் என் கணவர்கிட்ட கூட சொல்லல. ஆனா நீங்க எந்த டெஸ்டும் பண்ணாமையே கரெக்டா சொல்லிட்டீங்களே, நீங்க கிரேட். அப்படின்னா அப்படின்னா நீங்க பெரிய ஆளுன்னு அர்த்தம் பாட்டிமா. அதெல்லாம் ஒன்னும் இல்ல தாயி, முகத்தை பார்த்தே நாங்க சொல்லிவிடுவோம்ல. சரி சரி, பேசிக்கிட்டு இருந்தது போதும், சாப்பிடு தாயி. எங்க பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற தெய்வம்மா நீ. எங்க பிள்ளைங்களும் படிச்சு உன்ன மாதிரியே பெரிய ஆளா. அதுக்கு என்னமோ சொன்னியே தாயி, என்னது? அட கிழவி, வரலைன்னா விட்டு தள்ளு. உன் பேர பிள்ளைங்க இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்லுவாங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அட இருப்புள்ள, தாயி சொன்னது என்னன்னு கொஞ்சம் யோசிக்க அவகாசம் தர மாட்டேங்கிறியே.
ஆ, புடிச்சுப்புட்டேன்ல, கிரேட். சரிதானே தாயி? பரவாயில்லையே பாட்டியம்மா, ஓரளவு சரியா சொல்லிட்டீங்களே. நீங்களும் கிரேட்டு தான். சரி, எனக்கு நேரமாச்சு, நான் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு கிளம்பணும். பசங்களா எல்லாரும் தயாரா? தாயி நீ சாப்பிடலையேம்மா. எனக்கு போதும் பாட்டியம்மா, இதுக்கு மேல சாப்பிட்டேனா அப்புறம் தூங்கிடுவேன். அப்புறம் பசங்களுக்கு பாடம் யார் சொல்லி கொடுக்கறதா? சரி தாயி, நீ போய் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுமா. என்ன நீயும் இத்தனை நாளா வந்துட்டு போற, எங்களுக்கு என்னென்னவோ வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்க, கொடுத்துக்கிட்டும் இருக்க. ஆனா நீ யாரு என்னங்கிற விவரத்தை மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறியே தாயி. அது எதுக்கு உங்களுக்கு பாட்டி? நான் வாரா வாரம் வருவேன், உங்களுக்கு வேண்டியதை செய்வேன், பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பேன். நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு, இது தெரிஞ்சா போதும் பாட்டி. டீச்சர் கண்ணு, நீ நூறு வருஷம் நல்லா இருப்ப தாயி. உன் பேரு கூட எங்களுக்கு தெரியாது. அதை விடு தாயி, என்னத்துக்கு பெயரெல்லாம்? நீ எங்களுக்கு என்னைக்குமே டீச்சர் அம்மாதாம்மா. சரி பாட்டி, நான் பாடம் எடுக்க போறேன். அதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஏன்னா இந்த தடவை உங்க கூட எல்லாம் நிறைய நேரம் செலவழிச்சாச்சு. அதனால வகுப்பு முடிஞ்சதும் கிளம்பிடுவேன். சரியா? சரி தாயி. என்னடா லைவ் முடிஞ்சு மறுபடியும் வெறும் ஓவியம் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பக்கத்துல அவ்வளவுதான்னு அர்த்தம் ராஜேஷ். சோ இந்த பொண்ணு காட்டுவாசி குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க காட்டுக்குள்ள தன்னோட கார்ல போயிருக்கா அப்படிங்கிறது புரியுது. எஸ் ராமு, மங்கள அக்கா சொன்னாங்களே அந்த பொண்ணு பெரிய சமூக சேவகின்னு, ஞாபகம் இருக்கா? ம், ஞாபகம் இருக்கு ராஜா. சரி ராஜேஷ், அடுத்த பக்கத்துக்கு போ. ம், இதோ இது என்ன, மரத்தடியில ஒரு டீச்சர் பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கு. ராஜேஷ், இந்த ஆறாவது வாய்ப்பாடு சத்தம் ரொம்ப வருதே, சீக்கிரம் அடுத்த பக்கத்துக்கு போ. ஏய், அந்த மங்கள அக்கா சொன்ன மாதிரி இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காடா. ராஜேஷ் ப்ளீஸ் அடுத்த பக்கத்துக்கு போயேன், இந்த சத்தத்தை கேட்டு மங்கள அக்கா வந்துட போறாங்க. ஓகே ஓகே, ஆ திருப்பிட்டேன். மறுபடியும் அதே கார் ஓடுது. ஏய் இங்க பாருங்கடா, இந்த தடவை அந்த காருக்கு பின்னாடி மூணு பசங்க பைக்ல அந்த பொண்ணை ஃபாலோ பண்ற மாதிரி இல்ல? அட ஆமா, அந்த பொண்ணை கார் ஓட்ட விடாம ஓவர்டேக் பண்ணுவதும் இடிக்கிற மாதிரி போறதும், அவனுங்களுக்கு பின்னாடி ஒரு லாரி வேற வருது பாரு. ஒருவேளை இந்த லாரி இடிச்சுதான் அந்த பொண்ணு கார் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிருக்குமோ? இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். இல்ல ராஜா, அந்த காருக்கு பின்னாடி நசுங்கி இருக்கிறத பார்த்தா எனக்கு அப்படிதான் நினைக்க தோணுது. ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு. ஒருவேளை நீ சொன்ன மாதிரி அந்த லாரிக்காரன் ஒரு தட்டு தட்டிட்டு போயிருப்பானோ? இல்ல இந்த மூணு பசங்க ஏதாவது சில்மிஷம் பண்றதுக்காக அந்த பொண்ணோட காரை ஆக்சிடென்ட் பண்ண வச்சிருப்பாங்களோ?
ராஜேஷ், நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா அப்போ ஏன் ஒரு லாரியையும் அந்த படத்துல காட்டுச்சு? மேபி நம்மளை டைவர்ட் பண்ணவோ என்னவோ. ஆமாண்டா ராஜேஷ், நாம இங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்மளை டைவர்ட் பண்றதுக்கு. ஆமா ராமு, இவன் ஏன் அப்பையிலேருந்து ஒரு பொண்ணை சீரழிக்கிற லைன்லயே யோசிக்கிறான்? அதுதான் எனக்கும் புரியல ராஜா. நிறைய சினிமா பார்த்த இம்பேக்ட்னு நினைக்கிறேன். டே டே ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துங்கடா. அந்த பசங்களை கொஞ்சம் ரெண்டு பேரும் நல்லா பாருங்க. ஆ ராஜேஷ், என்ன இது? உனக்கு தோன்றது தான் எனக்கும் தோணுது. டே ராமு, உனக்கு? ஆமா, உங்களுக்கு தெரியறது தான் எனக்கும் தெரியுது. நீங்க நினைக்கிறது தான் நானும் நினைக்கிறேன். ஆனா இது எப்போ, எங்க? இதுதாங்க அத்தியாயம் பதிமூன்று, திகைப்பளி புதிர். இந்த புத்தகத்தின் முதல் இரண்டு பக்கங்களில் ஏன் காட்டுவாசி குடில்களும் காடுகளும் காண்பிக்கப்பட்டது என்பது இந்த அத்தியாயத்திலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் அந்த பெண் சென்ற கார் விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என்பதும் யூகிக்க முடிகிறது. உண்மையிலேயே விபத்துக்குள்ளானதா, இல்லை வேறு ஏதாவது காரணமா என்பதையும் இந்த அத்தியாயத்தில் வரும் பக்கத்தில் ராஜேஷ் கண்டறிந்ததையும் அதைக் கண்டு ஏன் வியந்தனர் ராமுவும் ராஜாவும் என்பதையும் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.